தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் டைரக்டர் பி வாசு அவர் மகன் சக்தி, நடிகர் சக்தி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்திற்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி மற்றும் அங்கு வந்த எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தான தர்மம் என்பது சிறப்பான ஒரு ஆலயமாக விளங்கப்படுவது நமது கேப்டன் ஆலயம்தான். அங்கு தான தர்மம் என்பது அன்னதானம். அந்த அன்னதானத்தை சக்தி அவர்கள் தன்னோட கையால் எல்லாருக்கும் பரிமாறினது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல பேர் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. வாசு இயக்கிய பல திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாகவும் நடித்தவர் தான் சக்தி அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி திரைப்படங்களையும் பி வாசு இயக்கியிருக்கிறார். மிக அருமையான திரைப்படம் கொடுத்த வாசு அவர்களின் பையன் நடிகர் சக்தி அவர்கள் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் வந்து கேப்டனை வணங்கியிருக்கிறாரு. அவர் கூட சினிமாவில் பயணிக்காட்டாலும் அவர் கூட நிறைய பழகிருக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா கூட இருக்கும்போது அவர்கிட்ட போய் நிறைய பேசுவேன். அங்கிள் இது எப்படி, இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமாக இருக்கும். அந்தந்த ஒரு ஒரு சீனும் இப்போ சேதுபதி ஐபிஎஸ் இந்த மாதிரி பல திரைப்படங்கள்லாம் நான் ஷூட்டிங் எடுக்கும்போது அப்பா கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நின்றுருக்கிறேன், பார்த்துருக்குறேன். பொன்மனச்செம்மல் இந்த மாதிரி பல திரைப்படங்கள் எடுக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்து அவர் கூட நல்லா பழகுவார். நல்ல ஒரு குணம் படைத்த ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர் என்று நடிகர் சக்தி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் வந்து சிறப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி சென்றார். மிக அற்புதமான ஒரு நாளாக விளங்கியது.